இன்றுடன் லட்சுமி போய் 16 நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்து உறவுகள் எல்லாம் ஊருக்கு போயாச்சு. முருகேசனுக்கு காலை 5 மணிக்கு முழிப்பு வந்துவிட்டது. இது அவருடைய 78 வருஷ பழக்கம். மெதுவாய் எழுந்திருந்து வாசல் கதவை திறந்து வெளிவாசல் வந்தார். பக்கத்து வீடுகளில் எல்லாம் பெருக்கி தெளிச்சு கொண்டு இருந்தார்கள். லட்சுமி பக்கத்தில் நின்று, ஏனுங்க ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வந்து தருவீர்களா என்று கேட்கிற மாதிரியே இருந்தது. அவள் போடும் புள்ளி வைத்த கலர் கோலம் அவர் மனதில் வந்து மறைந்தது. துக்கம் குடலை புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆணும் அழத்தான் செய்கிறான். வாழ்வில் 2 முறை. ஒன்று தாயை இழக்கும் போது, 2 தாரத்தை இழக்கும் போது. மணி 6 ஆயிட்டது. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறந்த பாடில்லை. ஒரு நிமிடம் அவர் மனக்குதிரை பின்னோக்கியது. லட்சுமி 5:25 ஆச்சு, இன்னும் காஃபி ரெடியாகலையா? கொஞ்சம் பொறுங்க, 5 நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆவி பறக்கும் காஃபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள். மணி 7 தொட்டது. வயிற்று பசி வாயின் எல்லை வரை வந்து நின்றது. அப்பாடா, ஒரு வழியா பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியில் வர இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் காஃபி வந்துடும்னு இவர் நினைக்க, மருமகள் தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். ஒரு 10 நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காப்பி குடிக்க தயாரானார். அவருக்கு இந்த காலை காப்பி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். பொண்டாட்டி போனா அவ கூட பசி, விருப்பம், ருசி எல்லாம் போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்தில் மருமகள் ஒரு கப்ல பிரவுனும் இல்லாம காப்பி கலரும் இல்லாம ஒரு திரவத்தை கொண்டு வர, அம்மா எனக்கு காப்பி டவரா டம்ளர்ல குடிச்சு பழக்கம் என்று சொல்ல, அதற்கு அவள், இன்றிலிருந்து நம் வீட்டில் நோ காப்பி, டீதா மாமா என்று சொல்ல அவர் மனம் மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோணம் டிகிரி காப்பியுடன் லட்சுமி கண்ணெதிரே வந்து மறைந்தாள். பையன் அப்பா முகத்தை பார்த்தான். 8 மணியானா லட்சுமி டைனிங் டேபிள்ல டிஃபன் வச்சிடுவா. 9 மணி ஆச்சு, இன்னும் எதுவும் டேபிளுக்கு வரவில்லை. சிறிது நேரத்தில் மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் தனித்தனியா பண்ண போவதில்லை, பிரஞ்ச் அதாவது ஒரு 11:30 மணிக்கு லஞ்ச் சாப்பிடலாம் என்றாள். 78 வருஷ பிரேக்ஃபாஸ்ட் பழக்கம் இரண்டாவது முறையாக மனது வலித்தது. பையன் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான். இரவு டின்னர் லட்சுமி இருக்கும்போது விதவிதமா பண்ணுவாள். வேலைக்கு போகும் மகனும் மருமகளும் இரவுதான் ரசிச்சு சாப்பிடுவார்கள் என்று. சரி, ராத்திரிக்கு என்ன பண்றா பார்க்கலாம் என்று நினைக்க, என்னங்க நீங்க கடத்தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில 12 சப்பாத்தி வாங்கிக்குங்க, தால் தருவான் தொட்டுக்கொள்ள, நைட்டுக்கு சாப்பிடலாம் என்று சொல்ல, மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம், இயலாமை எல்லாம் புரிந்தது. அப்பா நான் கடத்தெருவு போறேன், நீங்க வரீங்களா என கூற இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது. இருவரும் கடைத்தெரு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்க உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும். சொல்லப்பா.
காலையிலிருந்து உங்க முகத்தை பாக்குறேன், அதில் உள்ள வலி எனக்கு புரிகிறது. அம்மா போய் 16 நாளைக்குள் உங்கள் வாய்க்கு ருசியானதெல்லாம் அவளுடன் போய்விட்டது அப்பா. நீங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டி வரும்போது அம்மாவுக்கு 18 வயசு, உங்களுக்கு 23 வயசு என்று சொல்லுவீங்க. திருமணத்திற்கு முன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதல் இருந்தது. அதனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ணின அம்மாவை கூட நீங்க நான் உன் கணவன், எப்போதும் நான் சொல்லுவதுதான் செய்யணுங்கிற மாதிரி விரட்டுவீங்க. அப்படி நீங்க விரட்டினா கூட அம்மா உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்க சந்தோஷம்தான் அவ சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்க அம்மாவை திட்டியது போல இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டியிருந்தேன் என்றால் என் திருமண உறவு அன்றுடன் முடிந்திருக்கும். உங்களுடையது ஒரு இனிமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம். இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணம்ங்கிற பந்தத்துல இணைந்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரை அம்மை மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும், உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு திருமணத்தின் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்தால் எங்களுக்குள் ஒரு ஈகோ கிளாஷ். 1 லட்சம் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கு என்ன, நான் அடிமையா என்று நினைப்பதும், சம்பாதிக்கிற திமிருடன் இவ பேசுறா பாத்தியான்னு என்னோட நினைப்பும் கல்யாணமான இந்த 25 வருஷத்துல துளி கூட மாறவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் டெய்லி கத்தி மேல்தான் நடந்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு வயசு 55, அவளுக்கு 50. இதற்கு அப்புறம் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்க பேர வருணுக்காகவாவது நாங்க அட்ஜஸ்ட் செய்துதான் போக வேண்டும். அவளிடம் நீங்கள் போய் கேட்டாலும் அவளும் இதேதான் சொல்லுவாள். எங்கள் தாம்பத்தியம் என்பது உங்களது போல் இல்லை. எனக்கு 29 வயசில் திருமணம், அவளுக்கு அப்போது 24 வயசு. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பின்தான் திருமணம் என்று சொல்லி 8 மாசம் பழகினோம். அந்த 8 மாசத்தில் எல்லாமே மேட் ஃபார் ஈச் அதராகத்தான் தெரிந்தது. தாலி என்ற மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் கட்டியவுடன் இவள் என்னவள், இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது. நாம தான் அவள் வாழ்க்கையின் முக்கியமான ஒருவன், என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு இருக்கும். ஐயோ, இத்தனை டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனா, என்ன செய்ய, தாலி கட்டி கொண்டேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன் பெற்றோருக்கும் சுற்றியுள்ள உறவினருக்கும் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவளுக்கும். இப்போது சொல்ல போனால் ஒற்றுமையான தாம்பத்தியம் என்னும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவரும் ஊரார் மெச்ச நடித்து கொண்டு இருக்கிறோம். இதைத்தான் கத்தி மேல நடக்கிற மாதிரின்னு சொன்னேன். இதுதான்ப்பா இன்றைய தாம்பத்தியம். அப்பா, உங்களுடைய பசி ருசி எல்லாம் என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்களும் என்ன மாதிரி கிடைக்கும் நேரத்தில் கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு வாழ பழகிக்கோங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமான உங்கள் தாம்பத்தியத்தை அசை போட்டு மிச்ச நாட்களை கழியுங்கள் அப்பா.
வாங்க, நேரமாகுது போலாம் என்றான். அவன் கையை இறுக பற்றி, உண்மையிலே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான மனைவி, மகன், தாத்தா பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம், கடவுள் கொடுத்த வரம். நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களை எல்லாம் பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப பாவமா இருக்கு. நான் இனி என்னை மாற்றிக்கொள்கிறேன், கவலைப்படாதே. என்னால உன் குடும்பத்துல பிரச்சனை வராது, நிம்மதியா இரு என்றார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். வாழ்க்கை வாழத்தானே. கணவன் மனைவிக்குள் நீயா நானா என்று வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகமாகத்தான் இருக்கும். நீயும் நானும் என்று வாழ்ந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒரு ஆண் தன்னுடைய கடைசி காலத்தில் இழக்கக்கூடாத மிகப்பெரிய சொத்து அவருடைய மனைவி மட்டும்தான். மனைவியை நேசியுங்கள் இருக்கும் பொழுதே. ஒரு கணவர் அவரது மனைவியுடன் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார். 75 வயதில் ஆதரவின்றி நிற்குது மனசு. 45 வருடம் ஒரு நாளாவது அவளை கொண்டாடி இருக்கலாம். என் கோபத்தை தள்ளுபடி செய்து ஒரு நாளாவது அவளை கொண்டாடி இருக்கலாம். அவள் சமையலை ஒரு முறையாவது நான் மனம் நிறைய பாராட்டி இருக்கலாம். ஒரு நாளாவது நான் சமையல் செய்து அவளுக்கு ஊட்டி இருக்கலாம். ஒரு நாளாவது அவளுக்கு பதில் நான் அவளது துணியையும் சேர்த்து துவைத்து இருக்கலாம். ஒரு நாளாவது டிவியையும் மொபைலையும் அணைத்து விட்டு அவளை கொஞ்சி இருக்கலாம். ஒரு நாளாவது வேலைத்தளத்தின் கோபத்தையும் எரிச்சலையும் அங்கே விட்டு விட்டு வந்து இருக்கலாம். ஒரு நாளாவது என் விடுமுறை நாட்களில் அவளை சினிமாவுக்கு அழைத்து சென்று இருக்கலாம். ஊர் ஊராய் சுற்றி அவளை உற்சாகப்படுத்தி இருக்கலாம். அவள் விரும்பி கேட்காத போதும் ஒரு புடவையை வாங்கி கொடுத்து இருக்கலாம். ஒரு மாசமாவது என் முழு சம்பள பணத்தை அவளிடமே கொடுத்து இருக்கலாம். ஒரு நாளாவது காலையில் அலாரத்தை கொஞ்சம் அணைத்து வைத்து அவளை தூங்க விட்டு இருக்கலாம். நீ சாப்பிட்டியா என்று அவளை ஒரு நாளாவது கேட்டு இருக்கலாம். நீயும் வா, என்னுடன் வந்து சாப்பிடு என்று ஒரு நாளாவது சொல்லி இருக்கலாம். அவள் உடல் நலத்தை பற்றி ஒரு முறையாவது விசாரித்து இருக்கலாம். அவள் தன்னை கவனிப்பதை விடுத்து பிள்ளைகளை மட்டும் கவனிப்பதை கண்டு நான் கொஞ்சம் அவளை கவனித்து இருக்கலாம். அவள் நோயில் விழுந்த போது நான் கடன் பட்டேனும் அவளை காப்பாற்றி இருக்கலாம். என் தாயே, தாரமே, நீ என்னுடன் இருந்த போது நான் கம்பீரமாய் வாழ்ந்தேன். நீ என்னை விட்டு போனதும் நான் பலமுறை கால் தடுக்கி விழுகிறேன். என்னை தூக்கி விடவும் மூத்தவனுக்கு நேரம் இல்லை. தேநீர் ஏதாவது போட்டுத்தர கேட்டால் இளையவளுக்கும் சினம் வருது. என் மனைவியே, உன்னை நான் தினமும் கொண்டாடி இருக்க வேண்டும். நான் தவறுகள் இழைத்ததற்கு என்னை நீ மன்னித்து விடு. ஒரு முழ பூவாவது ஒரு நாளாவது உனக்கு வாங்கி தராதவன் நான். மூச்சு இழந்த உன் புகைப்படத்துக்கு தினம் தினம் மாலையிட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். மனைவியே, என்னை மன்னித்து விடு. மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கும் என்றால் நீயே என் மனைவியாய் வந்துவிடு. நான் உன்னை கொண்டாட வேண்டும். 75 வயதில் இந்த நிலை யாருக்கும் வராமல் இருக்க உங்கள் மனைவியை நேசியுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.